கலைஞருக்கு கிடைத்த பெருமை என்பதா, கலைஞரால் வேறு சிலரும் சேர்ந்து அடைகிற பெருமை என்பதா என்ற கேள்வியோடு நான் இந்த விழாவின் உரையை தொடங்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். உங்களுக்கெல்லாம் வணக்கம் சொல்லிவிட்டேன். வணக்கம் சொல்வது என்பது மரபு. வணக்கத்திற்கு முன்னால் நான் சொல்லியிருக்க வேண்டிய சொல் நன்றி என்பது. ஏன் நன்றி என்று கேட்பீர்கள். ஒரு தமிழ்நாட்டை ஆளுகிற மாண்புமிகு முதலமைச்சர் ஒரு சபையில் விடை கொண்ட பிறகும் கூட நாங்கள் கலைஞருக்காகவும் தமிழுக்காகவும் காத்திருப்போம் என்று கலையாமல் காத்திருக்கிறீர்களே, உங்களுக்கு என் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள வேண்டும். பெருமதிப்புக்குரிய ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகமும் இந்தியாவுக்கு அறிவின் அடையாளமாக விளங்கும் சாகித்ய அகாடமியும் தமிழ்நாட்டு அரசோடு இணைந்து ஒரு பெரிய விழாவை கலைஞருக்கு அவர் நூற்றாண்டுக்கு எடுத்து கொண்டிருக்கிற இனிய பொழுது இது. கலைஞரே ஒரு பல்கலைக்கழகம், ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகம் இப்போது இணைந்திருக்கிறது. கலைஞரே ஒரு அகாடமி, அந்த அகாடமியோடு சாகித்ய அகாடமி இப்போது சேர்ந்திருக்கிறது. இது கலைஞருக்கு அவர்களால் பெருமை, அவர்களுக்கு கலைஞராலும் பெருமை என்று எனக்கு சொல்ல தோன்றுகிறது. ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகம் கலைஞருக்கு பெருமை செய்ய கடமைப்பட்டிருக்கிறது. காரணம், சில பல்கலைக்கழகங்களையே உருவாக்கிய ஒரு மாபெரும் பல்கலைக்கழகம் கலைஞர் அவர்கள். சாகித்ய அகாடமி கடமைப்பட்டிருக்கிறது. ஏன் தெரியுமா? சாகித்ய அகாடமி என்பது படைப்பாளிகளுக்கு மரியாதை தருகிறது. அந்த படைப்பாளிகளுக்கு மரியாதை தர வேண்டும் என்றால் கலைஞரை போல அத்தனை துறைகளிலும் ஆழம் கண்ட ஒரு படைப்பாளியை சாகித்ய அகாடமி கண்டிருக்குமா என்று எனக்கு தெரியாது. நண்பர்களே, ஒன்று சொல்ல வேண்டும். கவிஞர் என்றால் ஒருவன் கவிதை மட்டும் எழுதுகிறவன், சிறுகதை ஆசிரியர் என்றால் சிறுகதை மட்டும் எழுதுகிறவன், கவிஞர் என்றால் கவிதை மட்டும், நாவலாசிரியர் என்றால் நாவல் மட்டும், பாடலாசிரியர் என்றால் பாடல் மட்டும், நாடகாசிரியர் என்றால் நாடல் நாடகம் மட்டும், உரையாடலாசிரியன், கடிதம் எழுதுகிறவன், கட்டுரை எழுதுகிறவன், விமர்சகன் என்று யாராக இருந்தாலும் அந்தந்த துறையில் ஒருவன் தன் வாழ்நாள் முழுக்க தடம் பதித்து விட்டு அந்த அடையாளத்தோடு மரணம் உருவான். ஆனால் நம்முடைய முத்தமிழ் கலைஞர் கலைஞரை எப்படி பார்க்க வேண்டும்? தாய்மார்களுக்கு தெரியும், மனோரஞ்சிதம் என்று ஒரு பூ இருக்கிறது. அந்த மனோரஞ்சித பூவுக்கு மல்லிகைக்கு இல்லாத சிறப்பு, ரோஜாவுக்கு இல்லாத சிறப்பு, தாமரைக்கு இல்லாத சிறப்பு, மறுக்கொழுந்துக்கு இல்லாத சிறப்பு மனோரஞ்சிதத்துக்கு உண்டு என்று தாய்மார்கள் சில பேர் சொல்லுவார்கள்.
எந்த பூவை நினைத்து கொண்டு மனோரஞ்சிதத்தை நாம் நுகர்ந்து பார்க்கிறோமோ அந்த பூவின் வாசனை மனோரஞ்சிதத்தில் வரும் என்று சொல்லுவார்கள். கலைஞரும் ஒரு மனோரஞ்சிதம்தான். கலைஞர் நாவலாசிரியருக்கு நாவலாசிரியர், நாடகாசிரியர், சிறுகதையாசிரியர், கவிஞர், உரைநடையாசிரியர், அரசியல் கடிதம் எழுதுகிறவர், பாடலாசிரியர், இன்னும் இன்னும் சரித்திர கதாசிரியர், சமூக கதாசிரியர், சிறுகதையாசிரியர். உண்மையில் சொல்ல போனால் நண்பர்களே, கலைஞரை போல சாகித்ய அகாடமி கொண்டாடக்கூடிய ஒரு தனி சிறப்புள்ள ஒரு தலைவன், ஒரு தனி சிறப்புள்ள எழுத்தாளன் இந்தியாவில் இருக்கிறாரா என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் நண்பர்களே, சோகம் என்னவென்றால் சாகித்ய அகாடமி விருது கலைஞருக்கு வழங்கப்படவில்லை. சாகித்ய அகாடமி விருது வழங்கப்படவில்லை என்றாலும் கூட ஞானபீட பரிசு வழங்கப்பட்டிருக்க வேண்டிய தகுதி உள்ளவர் கலைஞர். ஞானபீடமும் வழங்கப்படவில்லை வழங்கப்படவில்லை இனி வழங்கப்படவும் முடியாது. ஏனென்றால் சாகித்ய அகாடமியும் ஞானபீடமும் வாழுகிற படைப்பாளிக்கு மட்டும்தான் வழங்கப்படும் என்பது விதி. அந்த விதி தலைவிதியை விட கொடுமையான விதி. அந்த விதியின்படி கலைஞருக்கு இனிமேல் சாகித்ய அகாடமியோ இனிமேல் ஞானபீடமோ வழங்குவதற்கு வழி இல்லை. ஆனால் ஒன்று வழங்கலாம், கலைஞருக்கு பாரத ரத்னா வழங்கலாம். பாரத ரத்னாவுக்கு ஒரு மனிதன் உயிரோடு வாழ வேண்டும் என்ற அவசியமில்லை. இருக்கும் போதும் தரலாம், இறந்த பிறகும் தரலாம், வாழும் போதும் தரலாம், வாழ்ந்து கழிந்த பிறகும் தரலாம் என்பது பாரத ரத்னாவுக்கு விதி. இங்கிருக்கிற தமிழச்சாதிக்கு முன்னால், கற்றவர்களுக்கு முன்னால், ஆன்றோர்களுக்கு முன்னால், பல்கலைக்கழக வேந்தருக்கு முன்னால், சாகித்ய அகாடமியின் செயலாளருக்கு முன்னால், அறிவுலகத்தின் முன்னால் நான் கேட்கிறேன், ஒன்றிய அரசே, எங்கள் மாண்புமிகு கலைஞர் அவர்களுக்கு பாரத ரத்னா வழங்குகிற நாள்தான் தமிழர்கள் ஒவ்வொரு வீட்டுக்குள்ளும் கொண்டாடத்தக்க நாள் என்று நாங்கள் மகிழ்ச்சி அடைவோம். அவருக்கு பாரத ரத்னா வழங்க வேண்டும் என்பது என்னுடைய கனவாக இருக்கிறது. நண்பர்களே, கலைஞர் இந்த மேடையை பார்த்தால் நிறைய பேச வேண்டும் என்று தோன்றுகிறது. பேசக்கூடாது என்ற கட்டுப்பாடும் எனக்குள் இருக்கிறது. ஏனென்றால் இந்த மேடை எனக்கான சொற்பொழிவு மேடை அல்ல, ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தின் மேடை.
சாகித்ய அகாடமியின் மேடை, தமிழ்நாட்டு அரசின் மேடை. மாண்புமிகு அமைச்சர் சாமிநாதன் அவர்கள் இது அரசு விழா என்ற கொள்கையின் அடிப்படையில் முழுக்க அமர்ந்திருக்கிறார். அவருக்கு என் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மரியாதையும் இந்த சான்றாண்மையும் கலைஞர் நமக்கு கொடுத்து சென்ற கொடை என்று நினைக்கிறேன். நண்பர்களே, கலைஞருடைய எழுதுகோல் இரண்டு பணி செய்தது. வாளின் வேலையை செய்தது. வாள் என்ன செய்யும்? வாள் துணிக்கும், போராடும், சண்டையிடும், கொல்லும், வெல்லும். இது வாளின் வேலை. இன்னொரு வேலையையும் செய்தது, அது தூரிகையின் வேலை. வண்ணம் தீட்டும், ஓவியம் எழுதும், சித்திரம் வரையும், அழகழகான வாழ்க்கையை படம் போடும். அது தூரிகையின் வேலை. ஒரே எழுதுகோலை ஒரு பக்கம் புரட்டி வாளாகவும் இன்னொரு பக்கம் புரட்டி தூரிகையாகவும் செய்த ஒரு மாபெரும் மாயாஜாலம் கலைஞரால் நிகழ்ந்தது. ஓடி வந்த இந்தி பெண்ணே கேள், நீ தேடி வந்த கோழையுள்ள நாடு இது அல்லவே என்று மீசை முளைக்காத வயதில் அவர் எழுதிய போது அவரது பேனா வாளாக வேலாக எழுந்தது. அதே எழுதுகோள் ஒரு இளம் பெண்ணை, வாலிப பெண்ணை வசீகரமாக வர்ணிக்கிற போது தூரிகையானது. நகை நட்டு ஏதுமின்றி எழில் சொட்டும் பருவத்தாள், புகை ஒத்த கொடி போல நெளிந்தாடும் உருவத்தாள், இடையோ ஒரு பிடிக்கும் காணாத இளம் பிடி, அவள் இதழ்களிலே தேன் ஒரு படி, இல்லை இவளுக்கு குறையென்னும் பேர் பெற்ற முல்லை, பேச்சிலோ கிள்ளை, இவளை விடுமோ காதல் தொல்லை. இப்படி எழுதிய போது அந்த கைதட்டுகிறவர்களெல்லாம் காதலியை நினைத்து கைதட்டுகிறார்கள் என்று கருதுகிறேன். உங்களை வாழ்த்துகிறேன். கலைஞர் மறைந்த பிறகும் கூட உங்கள் காதலியை நினைவு கூறுவதற்கு தமிழை விட்டு சென்றிருக்கிறார் என்பது கலைஞருக்கு நீங்கள் மீண்டும் கரவொலி செய்யலாம் என்று எனக்கு தோன்றுகிறது. இப்படி வாளாகவும் தூரிகையாகவும் விளைந்த களம் அவரது களம். நண்பர்களே, ஒன்று சொல்ல வேண்டும் உங்களுக்கு. எழுத்தாளன் எழுத்தாளனாக மட்டும் இருப்பான். சமூக சீர்திருத்தம் எனக்கு வேலை இல்லை, அது மற்றவர்களின் வேலை. களம் காண்பது எனக்கு வேலை இல்லை, அது வேறொருவரின் வேலை. ஆனால் கலைஞர் அவர்கள் களம் கண்டதும் அவர்தான், கவிதை எழுதியதும் அவர்தான். ஒரு உண்மையை சொல்லி நான் விடைபெற வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். அறுபதுகளில் தமிழ்நாட்டின் வறுமை தொகை, வறுமையின் விழுக்காடு என்ன என்று கணக்கெடுத்து பார்த்தார்கள். அறுபதில் தமிழ்நாட்டு வறுமையின் விழுக்காடு எழுபது விழுக்காடு, செவன்டி பர்சன்ட்.
உத்தரப்பிரதேசத்தில் வறுமையின் விழுக்காடு நாற்பத்தி ஒன்பது பர்சன்ட், நாற்பத்தி ஒன்பது விழுக்காடு. இது ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதில். ரெண்டாயிரத்து ஐந்தில் ஒரு கணக்கெடுக்கப்பட்டது. தமிழ்நாட்டு வறுமையின் விழுக்காடு இருபத்து ஒன்பது பர்சன்ட். உத்தரப்பிரதேசத்தின் வறுமை விழுக்காடு முப்பத்தி ஏழு சதவிகிதம். அறுபதுகளில் எழுபதாக இருந்த இந்த வறுமை விழுக்காடு இரண்டாயிரத்து ஐந்தில் இருபத்தொன்றாக குறைந்ததற்கு முத்தமிழறிஞர் கலைஞரின் ஆட்சியே காரணம் என்று நான் சொல்லவில்லை, முரசொலி சொல்லவில்லை, தினத்தந்தி சொல்லவில்லை, தினமணி சொல்லவில்லை. எது சொல்லுமா சொன்னது? Tony Blair Institute for Global Change என்ற நிறுவனத்தினுடைய ஆய்வறிக்கை சொன்னது இந்த உண்மையை. இப்படி உலக நிறுவனங்கள் கலைஞரால் தான் தமிழ்நாட்டின் கட்டமைப்பு மேம்பட்டது, வறுமை ஒழிக்கப்பட்டது, கலைஞரால் தான் சமூக நீதி மேம்பாடு கண்டது, கலைஞரால் தான் படிக்காத வர்க்கம் உயர்ந்தது. இன்றைக்கு உலகம் முழுக்க தமிழர்கள் உயர்ந்த இடத்தில் இருக்கிறார்கள் என்று சொன்னால் கலைஞர் கொண்டு வந்த கல்வி திட்டமும் இடஒதுக்கீடும் தான் காரணம் என்பதை இந்த உலகம் ஒரு நாளும் மறந்துவிடக் கூடாது. நண்பர்களே, நிறைவாக ஒரு செய்தி சொல்லி விடைபெற வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். காலம் நமக்கு ஒரு கொடையை கொடுத்து சென்றது. அந்த கொடைதான் கலைஞர். தமிழ்நாட்டின் முன்னேற்றத்திற்கு மூன்று பேர் காரணம் என்பதை இந்த இருபதாம் நூற்றாண்டின் இறுதியும் இருபத்தோராம் நூற்றாண்டின் தொடக்கமும் மறந்துவிட முடியாது. ஒன்று பெரியார், ஒன்று அண்ணா, ஒருவர் கலைஞர். இந்த மூவரில் யார் நமக்கு அதிகம் பயன்பட்டவர்கள் என்று நான் யோசித்து பார்க்கிறேன். இப்படி சொல்வதற்காக என்னை யாரும் பழிக்க வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். நான் சொல்வதில் தர்க்கம் இருக்கிறது. இந்த தர்க்கத்தோடு தான் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பெரியாரை குறைப்பதோ அண்ணாவை குறைப்பதோ அவர்களை குறைத்து கலைஞரை உயர்த்துவதோ என் நோக்கமில்லை. அப்படி இருந்தால் நான் நிச்சயமான திராவிட இயக்கத்து மாணவனாக இருக்க மாட்டேன். பெரியாரை விட அண்ணாவை விட தமிழ் மக்களுக்கு அதிகம் பயன்பட்டவர் கலைஞர் என்பது என் கருத்து. ஏனென்றால் பெரியார் ஆட்சி என்ற பொறுப்பை ஏற்றுக்கொள்ள மறுத்து விட்டார்.
தமிழ்நாட்டில் அவர் கருத்து ஆண்டதே தவிர அதிகாரத்துக்கு அவர் வரவில்லை. அதிகாரத்தை பெரியார் விரும்பவில்லை. அண்ணா ஆட்சிக்கு வந்தார். காலம் அவரது ஆயுளை பறித்து விட்டது. அதிகம் ஆள முடியவில்லை. பெரியார் வெறுத்து ஒதுக்கிய ஆட்சி மறுப்பு, அண்ணாவுக்கு காலம் வழங்கிய ஆயுள் மறுப்பு, இந்த இரண்டையும் ஒன்றாக பெற்று ஆட்சியிலும் இருந்து ஆயுளிலும் நீண்டு கடைசி தமிழனுக்கு தொண்டு செய்து மறைந்த முத்தமிழறிஞர் கலைஞரை நூற்றாண்டு மட்டுமல்ல பல நூற்றாண்டுகள் கொண்டாடும். இந்த ஒரு நூற்றாண்டல்ல, சில நூற்றாண்டுகளுக்கு பிறகும் கூட என்னை போல் ஒரு கவிஞன், ஒரு பேராசிரியன், ஒரு உலகம் தெரிந்தவன், வாழ்க்கையை அறிந்தவன், வரலாறு படித்தவன் இந்த மேடையில் வந்து பேசுகிற போது கலைஞருக்கு இந்த சமுதாயம் கடமைப்பட்டிருக்கிறது என்று சொல்லுவான். வாழ்க கலைஞரின் புகழ், வெல்க அவரது தமிழ். இந்த விழாவை ஏற்பாடு செய்த தமிழ்நாட்டு அரசுக்கும் ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்துக்கும் சாகித்ய அகாடமிக்கும் இந்த விழாவை முற்றும் இருந்து கேட்ட என் தமிழச் சாதிக்கும் என் நன்றியை வணக்கத்தை சொல்லி விடைபெறுகிறேன்.